கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். ஸோ கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட திறப்பை எப்படி நாம் அடைப்பதுன்னு சொல்லி தான் நாம் ஆவியானவர் நமக்கு கற்றுத் தந்து கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் பார்த்து முதலாவது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் மரித்தோரை விட்டு நாம் எழுந்திருக்க வேண்டும். அப்போ மரித்தோர் எதை குறிக்கிறது என்றால் உலக காரியங்களை குறிக்கிறதுன்னு நாங்கள் பார்த்தோம். அப்போ அந்த உலக காரியங்கள் வந்து நம்மை கர்த்தரை விட்டு பிரிக்க வைக்கும், நம்மை இருளுக்குள் நம்மை மூட வைக்கும். தேவன் நம்மை பிரகாசிக்க வைக்காதபடிக்கு அந்த உலக காரியங்கள் எனக்கு தடையாக இருக்கும். அதான் நான் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள். அப்போ நாம் என்ன செய்யணும்? எழுந்திருந்து தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை நாம் தேட வேண்டும். அப்போ நாம் எழுந்திருந்து, அதான் மரித்தோரை விட்டு நாம் வந்து எழுந்திருந்து தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதி கேட்ட விதமாக நாம் செயல்பட வேண்டும். அதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவியாக இருக்கிறார். அப்போ நாம் என்ன செய்ய, என்னுடைய செயல்பாடு, என்னுடைய ஜெபங்கள், என்னுடைய எல்லாம் பார்த்தீங்கன்னா தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஏற்ற விதமாக இருக்க வேண்டும். இப்போ என்னுடைய ஜெபம் எல்லாம் பார்த்தீங்கன்னா தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஏற்ற விதமாக இருக்க வேண்டும். என்னுடைய செயல்பாடு, என்னுடைய காரியங்கள் எல்லாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஏற்ற விதமாகவும் அவருடைய நீதி கேட்ட விதமாக இருக்க வேண்டும். ஸோ இன்னொரு வசனத்தை உங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 51லேருந்து 53 உள்ள வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் ரெண்டாக கிழிந்தது. பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது, கல்லறைகளும் திறந்தது. நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது. அவர் உயிர்த்தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகருக்கு காணப்பட்டார்கள். ஸோ இந்த காரியத்தை நீங்கள் பலமுறை வாசிச்சிருக்கலாம். பாருங்க, இந்த காரியத்தை வந்து நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த விரும்புகிறேன். பாருங்க, எங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. பாருங்க, இயேசுவின் மரணத்தினாலே 3 காரியங்களை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, இயேசு மரிக்கும் போது பாருங்க, முதல் சொல்லுகிறது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் ரெண்டாக கிழிந்தது. பாருங்க, அப்ப ஏன் மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் ரெண்டாக கிழிக்க வேணும் என்றால், கீழே கிழிச்சா ஒரு மனுஷன் கிழிச்சிருக்கலாம்னு சொல்லலாம். ஆனால் இது பாருங்க, மேலிருந்து கீழ் வரைக்கும் அது கிழிந்தது. அப்போ பாருங்க, அப்போ இந்த காரியம் என்னென்றால் தேவாலயத்தில் ஒரு மாற்றத்தை நாங்கள் பார்க்கிறோம். அது இயேசுவின் மரணம். பாருங்க, அந்த இயேசுவின் மரணம் என்ன நடக்கிறது என்றால் தேவாலயத்தில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது. உங்களுக்கு தெரியும், இயேசுவின் இரத்தத்தினாலே தான் நாம் வந்து பார்த்தீங்கன்னா, நாம் இயேசுவின் இரத்தத்தினாலே நாம் எப்போதும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாம் செல்ல முடியும். ஆனால் பாருங்க, பழைய ஏற்பாடு காலங்களை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, அதுல இருந்து நியாயப்பிரமாணப்படி ஆசாரியன் வருஷத்துக்கு ஒரு தரம் பார்த்தீங்கன்னா தனக்காகவும் ஜனங்களுடைய பாவத்துக்காகவும் இரத்தத்தோடு அவன் உள்ளே பிரவேசிப்பான்.
பாருங்க, அப்போ நெடுகிலும் போக முடியாது மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு. ஆனால் பாருங்க, எபிரேயர் 9 நாங்கள் பார்க்குறோம் அந்த காரியத்தில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இயேசுவின் மரணத்துக்கு பிறகு நாம் தைரியமாக அதற்குள் நித்தமும் நாம் பிரவேசிக்க முடியும். ஒவ்வொரு நாளும் நாம் போக முடியும். ஒவ்வொரு மணித்தியாலும் ஒவ்வொரு செகண்ட் எப்போ நாம் விரும்புகிறோமோ அப்போ தேவனுடைய சமூகத்தில் நாம் போக முடியும். அதான் சொல்ல, அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இயேசுவின் மரணம். அந்த மரணம் வந்து நமக்கு அது அதான் திரைச்சீலை வந்து அதான் மறைவு. ஏன்னா அந்த திரைச்சீலைக்குள்ளாக நாம் மகா பரிசு ஸ்தலத்துக்கு பாருங்க திரைச்சீலை இருக்கிறது. அதான் மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் அது பிஞ்சது. அந்த ஆண்டவர் பார்க்குறோம். அது அதாவது பாருங்க, அந்த இருக்கு திரைச்சீலை வந்து மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் ரெண்டாக கிழிந்தது. ஏண்டா இப்போ இயேசு மரணத்துக்கு பிறகு நாம் தைரியமாக எப்பயும் நாங்கள் அவருடைய சமூகத்தில் போகலாம் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள். ஏண்டா இயேசுவின் ரத்தம் வந்து நமக்கு அந்த கிருபையை தந்தது. ஸோ ரெண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னா இயேசுவின் மரணம் என்ன செய்தது என்றால் பாருங்க சொல்லப்பட்டிருக்கு, ரெண்டாவது பூமியும் அதிர்ந்தது. அது என்ன அர்த்தம் என்றால் ரெண்டாவது வந்து இயற்கையில் ஒரு மாற்றம் வருகிறது. அதான் பூமி அதிர்ந்தது அவருடைய மரணத்தினாலே. பாருங்க, அதில் என்ன காரியம் என்று சொன்னால் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் எப்படியாக சொல்லுகிறது, ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். பாருங்க, அப்போ அது இயற்கையில் ஒரு மாற்றம் வந்தது. என்ன மாற்றம், ஏன் பூமி அதிர்ச்சி அதில் வந்ததுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு அடையாளம் ஆண்டவர் வச்சிருக்கிறார். அதுக்கு என்னத்துக்கு அடையாளம் என்றால் பாருங்க, அசைவில்லா ராஜ்யத்தை பெறுகிறவளாகிய நாம். அப்ப தேவனுடைய ராஜ்யம் அது அசைவில்லாத ராஜ்யம். ஆனா உலக ராஜ்யங்கள் பார்த்தோம் பாருங்க, எவ்வளவு ராஜாக்கள் தோன்றினார்கள், மறைந்து போய்விட்டார்கள். உலகத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று நிரந்தரம் அல்ல, அதெல்லாம் அசைக்கப்படும். இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்களெல்லாம் அசைக்கப்படும். அத்தன் பூமி அதிர்ஞ்சது. ஆண்டவர் மரணத்திலே பார்க்கும்போது பூமி அதிர்ச்சி வந்தது. ஏண்டா பூமியில் இருக்கிற எல்லாம் பார்த்தீங்கன்னா அசைவு உண்டாகும். அது நம்முடைய படிப்பாக இருக்கலாம், நம்முடைய பணமாக இருக்கலாம், அதில் ஒரு அசைவு உண்டாகும். அது நிலைத்திருக்காத அந்த காரியம். அதான் சொல்லப்பட்டு ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவளாகிய நாம். அப்போ தேவனுடைய ராஜ்யம் வந்து பூமி அதிர்ந்தது போல தேவனுடைய ராஜ்யம் அசையாது. பூமி பாருங்க, பூமி அதிர்ச்சி வந்தது, ஆனால் தேவனுடைய ராஜ்யம் அது அசையாது. அதான் அந்த அதுக்கு காட்டத்தான் அந்த பூமி அதிர்ந்தது ஆண்டவருடைய மரணத்திலே. ஏண்டா நாம் இருக்கிற இந்த பூமி, இந்த பூமியில் இருக்கிற எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அழிஞ்சு போகும். பூமியில் இருக்கிற ஒன்று நிரந்தரம் அல்ல, ஒன்றை நாம் கொண்டு போவதும் இல்லை. இன்றைக்கு எவ்வளோ நாம் பணத்து பின்னால் போகிறோம், எவ்வளோ பணத்தை சேர்க்க வேண்டும் என்று நாம் பிரயாசப்படுகிறோம். பிள்ளைகளை படிக்க வைக்கணும் படிக்க வைக்கணும் என்று எவ்வளோ பிரயாசப்படுகிறோம். ஆனால் அதெல்லாம் பார்த்து நிரந்தரம் அல்ல, அதெல்லாம் அழிஞ்சு போகும். ஒரு வியாதி வரும்போது ஒரு பிள்ளை வந்து பாருங்க, வியாதியும் படிக்க இருக்கும்போது படிப்பு உதவி செய்ய முடியாது. நமக்கு எவ்வளோ பணம் இருக்கும், ஆனால் பணம் வந்து அந்த பிள்ளைக்கு உதவி செய்ய முடியாது. வைத்தியர்களால் கைவிடப்பட்ட நிலைமை பாருங்க. அதான் அசைவு. நான் எது நான் நம்பிக்கொண்டிருக்கிறோமோ அதெல்லாம் அசைக்கப்படும். அதான் சொல்லப்பட்டு பூமி அதிர்ச்சி வந்தது ஆண்டுடைய மரணத்தினாலே.
ஆண்டவர் வெளிப்படுத்த விரும்புகிறார். மகனே மகளே, நீ பூமியில் எதை நம்பிக்கொண்டிருக்கிறாய் அதெல்லாம் அசையும் ஒரு நாள். ஆனால் அது உனக்கு உதவி செய்யாது. அதான் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். பாருங்க, ஒரு பிள்ளை வந்து கடும் வியாதியாக இருக்கும்போது, மரணத்தை நான் தவிக்கும் போது, மரண படுக்கையில் இருக்கும்போது படிப்பு குறித்து நீங்கள் கதைப்பீங்களா? அந்த பிள்ளையை நல்லா படிச்சிருக்கிறான், அந்த சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறான்ட்டு அவன் பணத்தை குறித்து நீங்கள் பெருமைப்படுத்துவீங்களா? எப்படியாவது என்னுடைய பிள்ளை சுகம் அடைய வேணும்னு சொல்லித்தான் நீங்கள் வாஞ்சிப்பீங்க. அப்போ அந்த நேரம் உங்களுக்கு படிப்பு வந்து பெருசாக தோன்றாது, உங்களுக்கு இருக்கிற பணம் வந்து பெருசாக தோன்றாது. பாருங்க, உங்களுடைய ஃபுல் நோக்கம் எதுனா, என்னுடைய பிள்ளை இந்த மரண படுக்கையிலிருந்து அவன் எழும்ப வேண்டும், அவன் சுகமாக வேண்டும். அதுதான் உங்களுடைய வாஞ்சியாக இருக்கும். அதான் பாருங்க, பூமி அதிஞ்சது, அதிர்ச்சி வந்தது, பூமி அதிர்ச்சி. அண்ட் தேவனுடைய ராஜ்யம் மாத்திரம்தான் அசைவில்லாத ராஜ்யம். அதான் நாங்கள் சொல்லப்பட்டிருக்கு எபிரேயரில். அசைவில்லா ராஜ்யத்தை நாங்கள் பெறுகளாய் நாம் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நாம் பிரயாசப்படும். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார். அதுக்காகத்தான் இயேசு மரித்தார் இந்த பூமியிலே நம்முடைய பாவங்களுக்காக. ஏதோ நான் உலகத்திலே நான் நல்லா ஆடம்பரமாக வாழ்வதற்கும், ஏதோ பணத்தை சேர்ப்பதற்கும், ஏதோ செல்வாக்கா நான் இருப்பதற்கும், எனக்கு ஒரு பேர் உண்டாக்குவதற்காக இயேசு மரிக்கவில்லை. நானும் நீங்களும் இந்த பூமியிலே வந்து பார்த்தீங்கன்னா தேவனுடைய ராஜ்ய சிந்தனை நமக்கு வர வேண்டும். நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும். அதுதான் தேவன் மரித்தார். கறை திரை பிழையற்ற பரிசுத்தமுள்ள மகிமையுள்ள சபையாக அவருக்கு முன்பாக நிற்க வேண்டும். அதற்காகத்தான் இயேசு மரித்தார். இன்றைக்கு உலகத்தில் என்ன ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கு அல்ல, ஏதோ செழிப்பாக இருக்கிறதுக்கு அல்ல, என்று அது அசையும், அதான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் தேவனுடைய ராஜ்யம் பார்த்தீங்கன்னா அசைவில்லாத ராஜ்யம். பாருங்க, நாம் என்னவாம் அதை பெறுவதற்காக என்ன செய்யணும்? நான் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி. இன்றைக்கு நாம் தேவனுக்கு ஆராதனை செய்கிறோம். எப்படி செய்கிறோம்? ஆடம்பரம் ஆராதனைகள். பாருங்க, இன்றைக்கு வந்து ஆக்களை டான்ஸ் ஆட வைக்கிறது ஆராதனைகள். பக்தி விருத்தி அதில் இல்லை, பயத்தோட ஆராதனைகள் இல்லை. பாருங்க, பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி. அப்ப தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்வதற்கு நமக்கு எது தேவை? கிருபையை பற்றி கொள்ள கடவோம். இன்றைக்கு ஆராதனை செய்வதற்கு பாருங்க, பல பேர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறாங்க. ஸோ அதை நான் தப்பாக சொல்லல, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் தேவைதான், எல்லாம் தேவைதான். ஆனால் தேவனுடைய கிருபை இல்லாமல் நான் அதெல்லாம் வச்சு செய்தால் ஒரு பிரயோசனம் இல்லை. அதான் நான் சொல்ல வருகிறேன். இன்றைக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்க வேண்டும், நல்ல குரல் வளம் இருக்க வேண்டும், எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோடு நாம் தேவனை ஆராதிக்க வேண்டும். ஸோ தப்பு இல்லை. ஆனால் அது மாத்திரம் இல்லை, முக்கியம் எது தேவை? தேவனுடைய கிருபை தேவை. அதோடு தேவனுடைய பக்தி வேறு, நமக்கு பக்தி வேணும் நம்முடைய வாழ்க்கையில். பாருங்க, அதான் சொல்லுது, நமக்கு தேவனுக்கு பயப்படுற பயம் தேவை தேவனுக்கு ஆராதனை செய்ய வேணும் என்றால். அடுத்தது வந்து பக்தியோடு நாம் செய்ய வேண்டும். இன்றைக்கு நாம் செய்கிற ஆராதனையிலே ஜெபங்களிலே பக்தி இருக்கிறதா?
இன்றைக்கு பக்தியே இல்லை. இன்றைக்கு ஆராதனை நடக்கிறது, ஆனால் ஆராதனையை தேவனுக்கு நேராக நடத்துவது இல்லை. அந்த ஆராதனைகள், ஆராதனை பாருங்க, அந்த வேர்ஷிப் நடத்துறவர்களுக்கு பக்கமாக இழுக்கிறது, அவர்களை பார்க்க வைக்கிறது. இன்றைக்கு தேவனை பார்க்க வைப்பது இல்லை, தேவனை நோக்கி பார்க்க வைப்பது இல்லை ஆராதனைகள். இன்றைக்கு தங்களை பார்க்க வைக்கிறது, தங்களுக்கு ஒரு கூட்டத்தை சேர்க்க வைக்கிறது ஆராதனைகள். ஆனால் பேருக்கு பார்த்தா கர்த்தருக்கு பண்டிகை, ஆனால் செய்வதெல்லாம் பாகாலுக்கு பண்டிகை. அதான் இங்கே நாங்கள் பார்க்குறோம். அப்போ நாங்கள் அசைவிலா ராஜ்யத்தை பெற நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுக்காக தான் இயேசு வந்து மரித்தார் நமக்காக. அப்போ அசைவிலா ராஜ்யத்தை பெறுவதற்காகத்தான். அப்போ நாம் பயத்தோடு நாம் என்ன செய்யணும்? தேவனை ஆராதிக்க வேணும், தேவனை தேட வேண்டும். பக்தியோடு நாம் தேவனை ஆராதிக்க வேணும், தேவனை தேட வேண்டும். தேவனுக்கு பிரியமாக நாம் செய்ய வேணும். ஆராதனை மாத்திரமல்ல, பாருங்க, நாம் செய்கிற ஜெபங்கள் தேவனுக்கு பிரியமான ஜெபங்கள் செய்ய வேண்டும். நாம் செய்கிற ஊழியங்கள் தேவனுக்கு பிரியமான ஊழியங்கள் செய்ய வேண்டும். இன்றைக்கு நாம் செய்கிறதெல்லாம் நமக்கு பிரியமான ஆராதனைகள், இன்றைக்கு நமக்கு பிரியமான ஜெபங்கள், நமக்கு பிரியமான ஊழியங்கள். அது வந்து கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கல. கர்த்தருக்கு பிரியமாக நாம் செய்ய வேண்டும் என்ற ஆராதனை வந்து அவருக்குரியது, நமக்கு அல்ல. அது நமக்கு பேருண்டாக்க ஆராதனை அல்ல, நம்முடைய பேரை வெளியில கொண்டு வருவதற்கான ஆராதனை அல்ல. தேவனை மகிமைப்படுத்துகிற ஆராதனை, அவருக்காகத்தான் ஆராதனை செய்யப்படுகிறது. இன்றைக்கு பாருங்க, எப்படி பிசாசு நம்முடைய சிந்தனையை மாற்றியிருக்கிறான்னு சொல்லி பாருங்க. நாம் அசைவிலா ராஜ்யத்தை பெற வேண்டும். அதான் என்னுடைய சிந்தனையில் எப்போதும் இருக்க வேண்டும். அசைவிலா ராஜ்யம். உலக காரியம்லாம் எல்லாம் அழிவுக்கு நேராக போகும், ஒன்று நிரந்தரம் அல்ல. பணமோ படிப்போ வசதியோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அழிஞ்சு போயிடும். அது நாம் கொண்டு போகவும் மாட்டோம். ஆனால் நாம் அசைவிலா ராஜ்யத்துக்காக தான் நாம் செயல்பட வேணும். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அப்பா இதுதான் இயற்கையில் ஒரு மாற்றத்தை நாங்கள் பார்க்குறோம். அதான் பூமி அதிர்வு வந்ததை நாங்கள் பார்க்குறோம். நாளைக்கு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.